ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சிக்கன் சில்லி எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி கிளியர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான மசாலாக்கள் என்னங்கிறது இப்போ பார்க்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுறேன். கடலை மாவு ஒரு ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூனு, அரிசி மாவு ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, தூள் ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூனு மிளகுத்தூள், அரை ஸ்பூனு கரம் மசாலா, அரை ஸ்பூனு மிளகுத்தூள், தயிர் வந்து 3 ஸ்பூன் போடுறேன். 3 ஸ்பூன் தயிர், அரை ஸ்பூனு உப்பு போடுறேன். தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடயே வந்து ஒரு ஸ்பூனு எள்ளு போட்டுக்கலாம். எள்ளு போட்டால் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு ஸ்பூனு இப்போ எள்ளு போடுறேன். வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூனு போடுறேன் நான். இது மேலே உள்ள எள்ளு போட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். அரை மணி நேரம் கழிஞ்சிட்டு பார்க்கலாம். மூடி போட்டு வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எள்ளு போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். அரை மணி நேரம் கழிஞ்சு பார்க்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு வறுக்கிறதுக்கு. இப்போ ஒவ்வொன்றா போட்டுடலாம். சிக்கனை போட்டுடலாம். ஒவ்வொரு பீஸாக அப்படியே முட்டாம முட்டாமல் போடணும். போட்டதுமே இழக்கக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் கழிஞ்சிட்டு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒன்றா திருப்பி போடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இன்னும் திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுன்னு வேகட்டும். சிக்கன் நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு பாருங்கள். இனி இது கூடயே கொஞ்சம் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு அப்படியே எண்ணெயில் அப்படியே போட்டுட்டாங்கன்னா அது கூட நல்லா மொறு மொறுன்னு தெரியும். நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலோட மணம் வந்து நல்ல மணம் கிடைக்கும். அப்படியே எடுத்துடலாம்.
பாருங்க, எல்லாத்தையும் மொறு மொறுன்னு வறுத்து எடுத்தாச்சு பாருங்க. இப்போ எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்க. எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு சிக்கன் பாருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கணும். எல்லா சிக்கனையும் மொறு மொறுன்னு வறுத்து எடுத்தாச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும்.